பத்து கட்டளைகளையும் நியாயப்பிரமாணத்தையும் கேட்டு மோசே மலையிலிருந்து இறங்கி வந்தபோது இஸ்ரவேலர் ஒரு தங்கக் கன்றுக்குட்டியை உருவாக்கி அதை வணங்கி வந்தனர். மோசே கோபமடைந்து கடவுளிடமிருந்து பெற்ற கற்பலகைகளை கீழே எறிந்தார். அதனால் அவர் மீண்டும் அமைதியடைந்து இஸ்ரவேலர்களை மன்னிக்கும்படி கடவுளிடம் ஜெபித்தார். அதன் பிறகு கடவுள் மீண்டும் மோசேயை அழைத்தார். மோசே இரண்டு புதிய கற்பலகைகளுடன் மலையில் ஏறினார். மோசே இரண்டாவது முறையாக மலையில் ஏறியபோது கடவுள் முன்பை விட வித்தியாசமான வார்த்தைகளால் அவரை வரவேற்றார். கர்த்தராகிய நான் இரக்கமும் கிருபையும் உள்ள கடவுள். கோபப்படுவதற்கு நீடிய சாந்தமும் உறுதியான அன்பிலும் உண்மையிலும் நிறைந்தவன். ஆயிரக்கணக்கானோருக்கு உறுதியான அன்பை காத்து அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவன். ஆனாலும் பாவத்தை தண்டிக்காமல் விடமாட்டேன். ஒரு தந்தை பாவம் செய்யும் போது நான் பிள்ளைகளை தண்டிக்கிறேன். தந்தைக்காக மட்டுமல்ல, மூன்றாம் மற்றும் நான்காம் தலைமுறையினருக்காகவும். மோசே முதல் முறையாக மலையில் ஏறியபோது சட்டம் மற்றும் கூடாரத்தை பற்றி கேள்விப்பட்டார். ஆனால் அவரது இரண்டாவது ஏறுதலில் கடவுள் பத்து கட்டளைகளை கற்பலகைகளில் பொறித்து மோசேக்கு அவரது குணத்தை வெளிப்படுத்தினார். கடவுள் கருணை மற்றும் அன்பின் கடவுள், பாவத்தை நியாயந்தீர்க்கும் கடவுள் என்று அவர் கூறினார். நமது நம்பிக்கை கூடாரம் போன்ற இடங்களில் கட்டமைக்கப்பட்டு பின்பற்ற வேண்டிய விதிகள் போல இருக்கிறது. ஆனால் கடவுள் யார் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். மோசே முதல் முதலில் மலையில் ஏறியபோது நியாயப்பிரமாணம் மற்றும் கூடாரத்தை பற்றி கற்றுக்கொண்டார். ஆனால் அவர் இரண்டாவது முறையாக மலையில் ஏறியபோது கடவுளின் குணத்தை அனுபவித்த ஒருவராக ஆனார். இரண்டாவது முறையாக அவர் மலையிலிருந்து கீழே வந்தபோது மோசேயின் தோற்றத்தில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டது. மோசேயின் முகம் ஒளியால் பிரகாசித்ததாக பைபிள் கூறுகிறது. சிலர் அவருக்கு கொம்புகள் கூட வளர்ந்ததாக சொல்கிறார்கள். அதனால் தான் ஐரோப்பிய கதீட்ரலில் தலையில் கொம்புகள் செதுக்கப்பட்ட மோசேயை பார்க்கிறீர்கள். மலையில் மீண்டும் கடவுளுடன் இருந்த மோசே கடவுளின் உருவத்தைப் போல இருக்க தொடங்கியிருக்க முடியுமா?
எல்லோரும் நாமும் திருச்சபையின் விதிகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை கற்றுக்கொள்வோம். மேலும் அவற்றிற்குள் துதி, பிரார்த்தனை மற்றும் வார்த்தை மூலம் நம் விசுவாசத்தில் வளர்வோம். ஆனால் இன்றைய செய்தி நமக்கு சொல்கிறது, கடவுள் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவர் நம்மீது வைத்திருக்கும் அன்பு, கிருபை, கருணை மற்றும் பாவத்திற்கு எதிரான வெறுப்பு ஆகியவற்றை கற்றுக்கொள்வது. இந்த வழியில் நாம் தொடர்ந்து கடவுளுடன் நடந்தால் நாமும் அவரைப் போலவே ஆகிவிடுவோம் அல்லவா? மோசேயைப் போலவே கடவுளின் ஒளி நிலைத்திருக்கலாம். அப்படியானால் அந்த ஒளியால் உலகை ஒளிரச் செய்யலாம். அதனால்தான் இயேசு கடவுளின் ஒளியைப் பெற்ற நம்மிடம் நீங்கள் உலகத்தின் ஒளி என்றார்.